எடுத்துக்காட்டு 1.19. எந்த விகிதமுறு எண்களை கூட்ட மற்றும் கழிக்க அவை 3 1/2 ப்ளஸ் 1 3/4 ப்ளஸ் 2 3/8 என்ற கூடுதலை அருகில் உள்ள முழு எண்ணாக மாற்றும் என காட்டுக. இப்போ இந்த மூணு விகிதமுறு எண்ணையும் கூட்டுதோம். கூட்டும் பொழுது ஒரு எண் கிடைக்குது. அதிலிருந்து எதை கழிச்சா ஒரு முழு எண் கிடைக்கும், அதை கூட எதை கூட்டுனா ஒரு முழு எண் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இதை என்ன பண்ண, கலப்பு பின்னமாக இருக்குது, தகா பின்னமாக மாற்றுறோம். எப்படி மாற்றணும்னா இந்த ரெண்டையும் பெருக்கி கூட்டணும். மூவி ரெண்டா ஆறு, ஆறு கூட ஒன்றை கூட்டினா ஏழு. அப்போ 7/2 ப்ளஸ் ஒரு நாள் நாலு, நாலு கூட மூணை கூட்டினா ஏழு, 7/4 ப்ளஸ் எண் ரெண்டா 16, 16 கூட மூணை கூட்டினா 19/8. இப்போ இதற்கு மீச்சிமா கண்டுபிடிக்கணும். மீச்சிமா என்ன வரும் அப்படின்னா 8 வரும். எப்படின்னா ரெண்டும் எட்டால் வகுப்படும், நாலும் எட்டில் வகுப்படும். அதனால் 8 மீச்சிமா 8. இதை எட்டாக்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இதை நாலால் பெருக்கணும். மேலங்கிலே நாலால் பெருக்கிறோம். ஏழு நாலாக 28 ப்ளஸ் இதை ரெண்டால் பெருக்கிறோம். ஏழு ரெண்டா 14 ப்ளஸ் இதை அதை அப்படியே வச்சுக்கிடுதோம். அவன் பெருக்குங்க. ஏழு நாலாக 28 ப்ளஸ் 14 ப்ளஸ் 19/8. எல்லாத்தையும் கூட்டுனா என்ன வரும்? 61. 28 14 19 கூட்டுங்க. 12 1 2 4 6 61. 61/8. இதை எப்படி 61ஐ எட்டால் வகுக்க போகிறோம். எண்ணெயில் 56, மீதி 5. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? 7 மீதி 5/8 ஈக்குவல் டு. அப்போ நம்ம என்ன கிடச்சிருக்கு? முழு எண் 7 கிடச்சிருக்கு. பின்ன எண் என்ன கிடச்சிருக்கு? 5/8. அப்போ இதிலிருந்து 5/7, 5/8இலிருந்து 5/8ஐ கழித்தால் 7 என்ற, சாரி, 7 5/8இலிருந்து 5/8ஐ கழித்தால் 7 என்ற முழு எண் கிடைக்கிறது. 7 என்ற முழு எண் கிடைக்கிறது. 7 5/8இலிருந்து 5/8ஐ கழித்தால் 7 என்ற முழு எண் கிடைக்கிறது. 7 5/8 உடன் எதை கூட்டணும்னு பாருங்கள். இது முழு எண்ணாக மாறணும்னா என்ன செய்யணும்? இது ஒன்றா மாறணும். அப்போ என்ன பண்ணணும்? இதில் 3 கூட்டணும். 3 தானே கூட்டணும். 3 கூட்டினா 8 ஆயிருமா? அப்போ 8/8 ஆயிரும். அப்போ 3/8ஐ இதனுடன் 3/8ஐ கூட்ட 8 என்ற முழு எண் கிடைக்கிறது. இது கூட 3/8ஐ கூட்டினோம்னா என்ன ஆயிரும்? 8/8 ஆயிரும். அப்போ கேன்சல் ஆனோம்னா 1, 7 கூட 1 கூட்டினா 8 கிடைக்கிறது. Okay, thank you.